இன்னைக்கு நேத்தோ இன்னைக்கும் நான் அதை தியானிக்கும் போது அது யாத்ராகமத்துல இருந்திருக்கு. அதனால இன்றைக்கு நம்ம கூடி வந்திருக்கிற நமக்கு தேவனுடைய வார்த்தையை நம்ம எல்லாரும் ஒன்று கூடி தியானிக்கும்படி யாத்ராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நம்ம யாராவது ஒருத்தர் வாசிங்க.
யாத்ராகமம்
20:7.
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார்.
விட. கண்களை மூடுவோமா? திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே, தாமதம் கண்டடைந்தே தேவ சமூகத்திலே, தாமதம் கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. ஆமா சுவாமி, உம்முடைய திருப்பாதத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்னீரே. அந்த பாதப்படியிலே உம்முடைய திருப்பாதத்திலே நாங்கள் ஒரு கூட்டமாய் இந்த மேல் வீட்டு அறையிலே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் அப்பா. உம்முடைய வசனத்தை நாங்கள் ஆண்டவரே இந்த இடத்துல விரிவாய் ஆண்டவரே வாயை தர அதை நிரப்புவேன் என்று சொன்னவர் உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியாக இந்த வசனம் வாசிக்கப்பட்டதப்பா. இந்த வசனத்திலிருந்து எங்களுக்கு இருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தையும், எங்களுக்குள் இருக்கிற ஆவிக்குரிய பலனையும், எங்களுக்குரிய உன்னதத்துக்குரிய ஒரு வல்லமையையும் இந்த வேத வெளிச்சத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு இன்னைக்கு தேவ சமாதானத்தோடு வல்லமையோடு கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டார், பேசினார் என்ற அந்த நிச்சயத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆவியிலே பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லா சோர்வுகளும் பலவீனங்களும் இந்த சத்திய வார்த்தையின் மூலம் ஆண்டவரே எங்களை ஆட்கொண்டு பலன் கொண்டு நீர் எங்களோடு கூட ராஜரீகம் பண்ண போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
Thank you, Jesus. Thank you, thank you, thank you,
நாம் சிறுகவும் நீர் பெருகவும் ஒப்புக் கொடுக்கிறோம்.
thank you, Jesus.
நீங்க பேசுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen.
அப்போ இந்த ஒரு வேத வசனத்தை நம்ம இன்னைக்கு தியானிக்கலாம். இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இதுல நான் எடுத்திருக்கிற ஒரு காரியம் எல்லாருக்குமே தெரிந்தது, 10 கமாண்ட்மெண்ட்ஸ், கரெக்டா? இதுல 1ல இருந்து 17 வசனங்களை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா அங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது 10 கட்டளைகள். இந்த 10 கட்டளைகள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். மோசேயின் மூலியமாக இந்த 10 கட்டளைகளை கொடுக்கிறார். அப்போ கொடுக்கும்போது இந்த 10 கட்டளைகளை கொடுத்து முடித்த பிறகு, இந்த 10 கட்டளைகளை மோசே வரிசையாக சொல்லி முடித்த பிறகு ஒரு சம்பவம் அங்கு நடக்கிறது. அங்க ஜனங்கள் எல்லாரும் தேவன் என்னோடு பேச வேண்டாம். இப்ப அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸை யார் கொடுக்கிறா? சீனாய் மலையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை தேவன் தான் பேசுகிறார். அப்ப சொல்லும் போது இது தேவ சத்தம், இது கேட்கறதுக்கு எங்களால முடியல, ஒரு பயம் இருக்கு, ஒரு நடுக்கம் இருக்கு, எங்களுக்கு ஒரு கலக்கம் இருக்கு. மோசே நீங்க கேட்டு எங்க கிட்ட பேசுனா போதும் அப்படின்றார். ஆனா எனக்கு அன்பானவர்களே, இது பழைய உடன்படிக்கையில காணப்பட்ட ஒரு காரியம். அப்ப தேவன் பேசுகிறதை நம்முடைய ஜனங்களால கேட்க முடியல. செப்பரேட்டா அதுக்கு பிரித்தெடுக்கப்பட்ட ஆசாரியர்கள் மாத்திரம் மட்டுமே தேவ வார்த்தைகளை தேவ சமூகத்துல கேட்டு ஜனங்களுக்கு கொடுக்கிறவர்களாய் இருந்தார்கள். அப்போ எனக்கு இன்னைக்கு நமக்கு என்ன ஒரு பெரிய பாக்கியம், தேவனை குறித்து யாருக்காவது ஒரு பயம் இருக்கா? நான் சொல்ற பயம் வேற, பயம் பயப்படணும்ன்றது சொல்ற ஒரு விஷயம் வேற.
இல்ல, அந்த பயம்
ஆனா அந்த பயம், நான் சொல்ற பயம் இப்ப இல்ல. அப்ப பழைய ஏற்பாட்டுல தேவன் பேசும்போது அந்த ஜனங்கள் பயந்தார்கள், கலங்கினார்கள்.
இருந்தார்கள்.
இதே வேண்டாம், பேச வேண்டாம், மின்னல் இடி முழக்கம், இந்த சத்தத்தை போல அது இருக்கு. அப்போ எங்க இருதயம் அதுக்கு தயாரா இல்ல. ஆனா இன்னைக்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கலாத்தியர் 4:6 வாசிக்கும் போது நமக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கிற அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் நம் இருதயத்திலே தந்திருக்கிறார்.
புத்திர சுவிகாரத்தின் ஆவியை
ரோமர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல வாசிக்கும் போதும் அதே இடத்துல அதே சுவிகார புத்திரராய் இருக்கும்படி நம்மளை பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1 நீங்க வாசித்து பாத்தீங்கன்னாலும் அது வசனத்தை தேவன் நம்மை பிள்ளைகள் என்று பாராட்டின அன்பு பெரியது.
பெரியது.
இப்போ நம்ம தேவன்கிட்ட பேச முடியுமா முடியாதா? இப்போ பயம் இருக்கிறது, பக்தி இருக்கிறது, ஆனா தேவன்கிட்ட பேசுவதற்கு தைரியம் இருக்கிறது. அப்ப இந்த தைரியம் நமக்கு எப்படி வந்தது?
தேவன்
இயேசுவின் ரத்தத்தினால அந்த தைரியம் வந்தது. இதுதான் நம்ம எபிரேயர்ல வாசிக்கும் போது 4:16 வாசிக்கும் போது ஏற்ற சமயத்தில் இரக்கத்தையும் சகாயத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி அவருடைய கிருபா சண்டையில நிற்கும்படியான தைரியம் நமக்கு உண்டாயிருக்கிறது. கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், ஆனா நமக்கு ஒரு தைரியம் இருக்கு, தேவன் என்னோடு கூட இருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
இதுதாங்க. அப்ப இந்த ஒரு காரியம் தான் இப்போ நமக்கு பழைய ஏற்பாட்டுல உள்ளவங்களுக்கும் புதிய ஏற்பாட்டுல உள்ள விசுவாசிகளுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம். இது எதனால உண்டாதுன்னா இயேசுவின் ரத்தத்தினால.
ரத்தம்
அவர் அந்த நீதி நமக்கு செலுத்தப்பட்டதுனால நமக்கு இப்போ ஒரு பெரிய தைரியம் உண்டு என்னன்னா, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த கமாண்ட்மெண்ட்ல நீங்க பார்க்கும்போது ரெண்டா பிரிக்கலாம் இந்த கமாண்ட்மெண்ட்டை. அதை நீங்க ஆங்கிலத்துல கூட டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. முதலாவது தேவனோடு கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை முதல் 5 கட்டளைகள் குறிக்கிறது. அது தேவனுக்கும் ஒரு தேவ மனிதனுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கணும் அப்படின்றத குறிக்குது. மற்ற ஒரு உறவு எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு மனிதன், ஒரு தேவ மனிதனுக்கும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் உறவுகளுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷனை குறிக்கிறது. இதை நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க, நமக்கு 10 கமாண்ட்மெண்ட்ஸ் நமக்கு தெரியும். இதை இயேசு அப்படியே இந்த பூமியில வரும்போது அவரும் அப்படிதான் சொல்றாரு. இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அவர் அழிக்கல, இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் ரெண்டே கமாண்ட்மெண்ட்ஸா மாத்துறாரு. எப்படி மாத்துறாரு? உன் தேவனிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறு. இப்ப அந்த அன்பை பத்தி தான் பேசுறோம். அப்ப முதலாவது லவ் காட்.
தேவனை ஒரு மனிதன் நேசிக்கிறவனா இருந்தா, இன்னைக்கு உண்மையாகவே சொல்ற, நம்ம எல்லாருமே ஆசாரியர்கள்.
எஸ்.
இப்ப எல்லாமே நம்ம மோசேக்கள். பழைய ஏற்பாடு செருபாபேல் எடுத்துக்கிட்டா நம்ம எல்லாருமே செருபாபேல். நம்ம யோசேப்பை தியானிச்சோம்னா நம்ம எல்லாருமே யோசேப்பு. நம்ம டேவிட்டை தியானிச்சோம்னா நம்ம எல்லாருமே டேவிட் தான். இந்த எல்லா ஆவிக்குரிய குணங்களும் அந்த சாயலுக்குள்ள இருந்து வந்து இந்த ஒட்டுமொத்த சாயல் இயேசுவா இருக்கிறாரு. அந்த இயேசுவின் சாயல் நமக்குள்ளாக இருக்கிறதா இருக்கிறது. அப்ப பாருங்க, இந்த இடத்துல ரெண்டு காரியத்தை மத்தேயு 22:36-40 நீங்க வாசிக்க வேண்டாம். என்னுடைய கான்செப்ட் இப்ப நான் சொல்லக்கூடிய செய்தியுடைய காரியம் இது கிடையாது. நான் அப்படியே வரிசையா வந்துகிட்டே இருக்கிறேன். அப்ப இந்த பிரமாணத்தை அப்படியே பிரிக்கிறாரு. நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் இந்த ரெண்டு பிரமாணத்துக்குள்ள உன்னை போல நீ பிறனை நேசி, லவ் அண்ட் நெய்பர்ஸ். இப்ப இந்த ரெண்டு காரியம் தான் இந்த 10 கட்டளைகளையும் ரெண்டே கட்டளையா ஒரு மனிதனுக்குள்ளாக அவருடைய ஆவியில கொடுக்கறத நம்ம பாக்குறோம். அப்போ எனக்கு அன்பானவர்களே, இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ வாசிங்க யாத்திராகமம் 20:7 மறுபடியும் ஒரு வாட்டி வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார்.
விடார். அப்போ வீணிலே வழங்காத இருப்பாய்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அதிகாரங்கள். எல்லாருக்கும் இந்த அதிகாரம் இருக்கு. காட்சன் அவன் சின்னவன், அவனுக்கும் அந்த அதிகாரம் இருக்கு. அம்மா பெரியவங்க, இவங்களுக்கும் அந்த அதிகாரம் இருக்கு. அப்ப வயது வரம்பு இன்றி ஆண்டவர் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அது எப்படிப்பட்ட அதிகாரம்? நீதிமொழிகள் 18:28 21 வாசிங்க. அந்த நாவின் அதிகாரம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எதை பிரியப்படுகிறானோ அதன் பலனை அவன்
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்.
இருக்கும்,
அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்.
கனியை புசிப்பார்கள். அப்போ நீதிமானுடைய நாவு, நீதிமொழிகள் 15:4 வாசிக்கும் போது அது ஆரோக்கியமான ஜீவ விருட்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீ அதிகாரத்தை கர்த்தர் எங்க கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா நம்முடைய நாவுல கொடுத்திருக்கிறார். அப்போ நான் இதை எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நான் தியானிக்கும் போது நாம பேசுகிற இந்த ஆரோக்கியமான வார்த்தை, ஜீவ வார்த்தையை குறித்து நாம எந்த அளவுக்கு மதிப்பீடு கொடுக்கிறோம். இப்ப நம்ம வாயில வார்த்தையில தான் அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த அதிகாரத்திற்கு அந்த வார்த்தைக்கு நம்ம எவ்வளவு மதிப்பீடு கொடுக்கிறோம். அப்ப நம்ம பேசுற வார்த்தை ஒரு மதிப்பீடு உண்டு. அது சரியா இருந்தா, அது ஆரோக்கியமா இருந்தா அதோடைய மதிப்பீடு 100%. அப்ப அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் அப்படின்னு சொன்னா நான் சொன்னாலும் அதே நடக்கும். அப்ப இதை நம்ம விசுவாசிக்கிறோமா? அப்போ நம்ம டென்ஷன் ஆயிடுறோம், திடீர்னு பிரச்சனை தலைக்கு மேல வந்துருது. அப்ப இதெல்லாம் வரும்போது நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த ஆரோக்கியமான நாவு கெட்டு போயிடுது. ஆரோக்கியம் என்ன செய்யுது? கெட்டு போயிடுது. அப்ப நம்மளுடைய மதிப்பீடு குறைந்து போயிடுது. அப்ப நம்ம சில நேரங்கள்ல ஃபெயில் ஆயிடும். அப்புறம் மறுபடியும் பாஸ் ஆகணும்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து லேர்ன் பண்ணி படிச்சு மறுபடியும் வரணும். அருமையான அம்மா அதை அழகா சொன்னாங்க. இந்த ரெண்டு விஷயத்த நான் அதோட சேர்த்து நான் ஒண்ணு சொல்லுவேன். என்ன அப்படின்னா, கவலைப்படாதீங்கன்னு சொன்னாரு. நாளை தினத்தை கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப அதையும் நம்ம சேர்த்துக்கணும். அப்ப கவலைப்படாததுக்கோ படாம இருக்கிறதுக்கோ நம்ம என்ன செய்யணும்? பிராக்டிஸ் பண்ணணும், பயிற்சி எடுக்கணும். நம்ம வாழ்க்கையில கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் வராமல் இருக்காது. நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரும். அப்போ எந்த விதத்திலேயாவது நம்மளை இந்த உலகத்துல நம்ம தேவனுடைய சிங்காசனத்துல பரலோகத்துல அவருடைய சமூகத்துல போய் அமர்ற வரைக்கும் நமக்கு போராட்டம் தான். அதனாலதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களில் நான் உங்களோடு இருப்பேன். சங்கீதக்காரர் அதை ரொம்ப அற்புதமா சொன்னார். ஏன்னா மரண பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் அப்படின்ற. அப்ப இதெல்லாம் இந்த வார்த்தைலாம் சொல்லும் போது அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம கூட வந்து நம்ம ஆத்மா ஈடேறி அவருடைய சமூகத்துல போய் நிற்கிறதுக்கு அவர் மட்டும்தான் நமக்கு உதவியாளர். அவர் மட்டும்தான் நமக்கு சகாயம் பண்ண முடியும். மனைவி சகாயம் பண்ண முடியாது, கணவன் சகாயம் பண்ண முடியாது. யார் முன்ன போவா யார் பின்ன போவான்றது நமக்கு தெரியாது. பிள்ளைகள் நமக்கு அந்த சகாயத்தை கொடுக்க முடியாது. அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்ப என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது ஆசீர்வாதமானது, அது அதிகாரம் உடையதா இருக்கிறது, அது ஆரோக்கியமா இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வாக்குறுதிக்கும் ஒரு அதிகாரம் எப்படிப்பட்டது என்பதுதான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். இன்னைக்கு நம்ம அதை தியானிக்க போறோம். ஏன்னா நம்ம சில நேரங்கள்ல சொல்லுவோம் என்னன்னா, ஒரு காரியத்தை ஒருத்தர் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார், நம்ம அதை நம்பி போயிருவோம். கொஞ்ச நாள் கழிச்சு பார்ப்போம், அவர்கிட்ட இருந்து போனும் வராது, ஒண்ணுமே வராது. திருப்பி நம்ம போன் பண்ணும்போது ஐயோ மறந்துட்டேங்க அப்படிங்குவார், மறந்துட்டேன் அப்படின்னு சொல்வார். அப்போ எதனால மறதி வருது?
முக்கியமா இல்லை.
கரெக்ட், அக்கா சொன்னதுதான் கரெக்ட். அதை விட வேற ஏதோ ஒண்ணு காரியத்தை முக்கியத்துவப்படுத்துதான். இதுக்கு நான் உதாரணத்துக்கு ரெண்டு விஷயத்த நான் உங்களோடு கூட எடுத்திருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு நம்ம வாயில வாக்குறுதியை வைத்திருக்கிறார். இன்னைக்கு என்னுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, வாக்குறுதியை நிறைவேற்றுகிற தகப்பன். நீங்க இதுக்கு தலைப்பை வச்சுக்கோ. எல்லாருடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவருக்கு வாக்குறுதி கொடுத்திருப்போம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற ஒரு தகப்பன். நம்ம ஆண்டவர்கிட்ட இதை நான் செய்வேன் ஆண்டவரே, உமக்காக நான் அன்பு கூர்ந்து ஆண்டவருக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறோம் பாத்தீங்களா? அநேக நேரத்துல அதை நாம மறந்து போலாம். ஆனா ஆவியானவர் நமக்கு அதை நினைப்பூட்டி அந்த வாக்குறுதியை நம்மேல் அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஏன்னா நீதிமானுடைய நாவில அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீதிமான் நாவு ஆரோக்கியமான நாவு, அது ஜீவ விருட்சம். அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கர்த்தர் அதை செய்ய வைப்பார். அதுதான் வாக்குறுதியை நிறைவேற்றுகிற தகப்பன். அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏதேனில அதை மறந்தாங்க. ஏதேனில தேவன் கொடுத்த வாக்க அவங்க தன் இருதயத்தில இருந்து மறந்தாங்க. ஏன்னா வேற ஒரு காரியத்திற்கு அங்க செவி கொடுத்தபடியினால அதை இழந்தாங்க. இன்னொன்னு, சபையில வரும்போது, முதல் ஆதி சபையில வரும்போது அப்போஸ்தலர்களுக்கு பரிசுத்தவான்களுக்கு மத்தியில எல்லாரும் ஒரே இருதயமா ஒரே மதம் எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்துல வைத்த போது ரெண்டு பேரு கொஞ்சம் மாறினாங்க, மறந்துட்டாங்க. யாரு அவங்க?
அனனியா சப்பீரா. இவங்க என்ன செய்யறாங்க? முதல் வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னா, நான் எல்லாத்தையும் விட்டு ஆண்டவர் கொடுத்துருவோம்னு சொல்லி நாங்களும் எங்க பங்கை கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. ஆனா அவங்க ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சாங்க? வஞ்சித்து வைத்தாங்க. அப்போ அப்போஸ்தலர்களுக்கு முன்னாடி மரித்து போனாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவங்கவுங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க, அவங்கவுங்க கொடுக்காம போயிடுறாங்க. அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் தேவனுக்கு பயந்து பண ஆசை இல்லாதபடி கர்த்தருக்காக மட்டுமே அவர்கள் நின்றபடினாலே அன்னைக்கு அந்த ஒரு காரியம் சபைக்கு ஒரு எழுப்புதலாக, சபைக்கு ஒரு முன்மாதிரியாக, ஒரு பயந்து தேவனை அவர்கள் ஆராதிக்கும்படியாக அவர்கள் எல்லாரும் அதை கண்டபோது பயந்தார்கள் என்று சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அப்போ எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிரசன்னத்துல வந்திருக்கிறோம், தேவனுடைய சமூகத்துல இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தையை காட்டிலும் நம்ம வேற எதையாவது முக்கியத்துவம் கொடுப்போமானாலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு நினைப்பூட்டி அந்த வாக்குறுதியை நம்மை நிறைவேற்றி அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அதுதான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். இப்ப நம்ம சவுலை குறித்து கூட ஒரு காரியம் பார்த்தோம் அப்படின்னா, சவுல் கிட்ட என்ன சொல்லிட்டு ரெண்டு தப்பு பண்ணார் அவர். முதல்ல என்ன சொன்னாரு? அமலேக்கரை நீ அழிச்சிருந்தாரு. அப்போ ஜனங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அமலேக்கரையும் அந்த ராஜாவையும் நலமான விலங்குகளையும் அவன் அழிக்காம போயிட்டான். முதல் பண்ண தப்பு அது. அப்போ ரெண்டாவது, அவன் பலி செலுத்துறதுக்கு சாமுவேல் வரும்போது காத்திருக்காம 7 நாள் உடனே அவன் துணிகரமா பலி செலுத்தினது. இது ரெண்டுமே அவனுடைய ராஜ்ய பாரத்தை இழந்து போகிறதற்கு கொடுக்க பாக்குறோம் நம்ம. அப்போ கர்த்தருக்கு கொடுக்கிற வாக்கு தத்தத்தை கொடுத்ததை செய்ய நம்ம தவறக்கூடாது. அப்போ இந்த ஒரே ஒரே கமாண்ட்மெண்ட்ல மட்டும்தான் ஒரு விஷயம் இருக்கு. நீங்க அதை கண்டுபிடிங்களேன், யாராவது கண்டுபிடிங்க. எல்லா கமாண்ட்மெண்ட்ஸ்லயும் எதுவுமே இல்லை, ஆனா இந்த கமாண்ட்மெண்ட்ல மட்டும் பெனால்ட்டியோட சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க. கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருங்க, கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவர்கள் தண்டியாமல் விடார்.
தண்டியாமல் விடார்.
அப்போ ஒரு பெனால்ட்டியோட தான் இந்த கட்டளை இருக்கு. அப்போ கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதுன்னா என்ன அர்த்தம்? என்ன மீனிங்?
அதாவது ஒரு பேச்சுக்கு சொல்ற மாதிரி நான் வந்து சத்தியமா சொல்றேன் அந்த மாதிரி ஒரு அதுக்கு ஒரு மீனிங்கே இல்லாம, அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் இல்லாம காட்
காட்ஸ் ப்ராமிஸ் அப்படி சொல்றது.
காட் ப்ராமிஸ். இல்ல சில நேரங்கள்ல என்ன சொல்லுவாங்க, வீணிலே வழங்குறதுன்னா இவங்க போய் டமால்னு பைக்கை போய் இடிச்சுட்டு ஏசப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏப்பா நீ இடிச்சிட்டு அவருடைய நாமத்தை போய் வீணிலே சொல்றது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம அந்த காரியத்தை பார்ப்போம். பலவித பிரச்சனைகள், காரணங்கள் இன்னைக்கு தேவ சமூகத்துல நம்ம கொடுக்கிற வாக்குறுதிகளை அநேகர் நிறைவேற்றுவதே இல்லை. நல்ல எழுப்புதல் கூடுகைக்கு போறோம், நல்ல கன்வர்ஷன் மீட்டிங்க்கு போறோம், ஒரு விடுதலையின் கூட்டத்துக்கு போறோம், ஒரு மிஷினரி தரிசன கூடுகைக்கு போறோம். ஏன்னா நான் என்னுடைய ஊழிய பாதையில நான் பார்த்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, மிஷினரி தரிசன கூடுகையில போகும்போது அந்த இடத்துல அப்படியே ஊழிய பாரம் அவங்களுக்கெல்லாம் அப்படியே இறங்கிரும். நான் இதை வந்து விளையாட்டுக்காக நான் சொல்லல, தேவ ஜனங்கள் அப்படி இருக்கிறாங்க. என்னன்னா, நாங்க மிஷினரிக்கு இவ்வளவு கொடுத்துடுறோம், நாங்க மிஷினரிக்காக ஜெப கூட்டம் நடத்திடுறோம், நாங்க ஜெப குழுக்களை நடத்திடுறோம், நாங்க வந்து தன்னார்வ தொண்டோடு உழைக்கிறோம் அப்படின்னு அந்த கவர்ல வாக்குறுதி கொடுத்து அர்ப்பணிச்சிருவாங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவங்க ஆளையும் காண மாட்டாங்க, போனும் எடுக்க மாட்டாங்க. அப்போ இப்போ இன்னைக்கு எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, தேவ சமூகத்துக்கு முன்பாக நிற்கும் போது நாம் கொடுக்கிற வாக்குறுதிகளை நாம் நிறைவேற்றாமல் போவது நிமித்தம் அநேக பிரச்சனைகள் நமக்கு வருகிறது, அநேக காரியங்கள் நமக்கு சிக்ஷிக்கப்படுகிறது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தண்டனைக்குரியவர்களாய் மாறுகிறார்கள், பெனால்ட்டியோட வருது. நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இதை செஞ்சிடறோம் அதை செஞ்சிடறோம் அப்படின்னோம். ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உன்னை உண்மை உள்ளவன்னு நான் நம்புறேன்ப்பா. ஆண்டவர் அப்படியே நம்புவார். நீங்க போய் இப்ப கிருபா அப்படி சொல்றா, சாமுவேல் காட்சன் போய் ஆண்டவரே 7 வயசுல அவன் என்கிட்ட அழுது சொன்னான், ஆண்டவரே அப்பா நான் எனக்கு பாவ உணர்வா இருக்கு, நான் நரகத்துக்கு போயிடுவேனோ பயமா இருக்குன்னு. அப்ப நான் சொன்னேன், இயேசுவின் ரத்தத்தினால நீ கழுவி ஜோமனு, ஆண்டவர் உன்னை அபிஷேகி ஊழியக்காரனா எடுத்து பயன்படுத்துவாரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்பவே முழங்கால் போட்டு ஜோம் பண்ணான். அப்ப அந்த 7 வயசுல தேவனுடைய ஆவியானவர் அவனுக்குள்ள கிரியை செய்கிறார். அப்போ நம்ம அந்த நேரத்துல வாக்குறுதிகளை நம்ம கொடுத்துடணும். அப்போ அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோமா? இல்ல. ஆனா கர்த்தர் நீதிமானுடைய வாய் ஆரோக்கியமான ஜீவ விருட்சம். அது ஒண்ணு சொன்னா அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்ற விரும்புவார். ஏன்னா அவன் நீதிமான், உலகத்தா மாதிரி ஒரு சாதாரண ஆள் கிடையாது. ஒன்னு சொல்லிட்டு கிளம்புற. அப்போ பலவித குடும்ப பிரச்சனைகளில, சமாதான சீர்குலைவுல, குடும்ப வியாதிகளில இன்னைக்கு அநேகருக்கு தெரியல. ஆனா நான் இதை தியானிக்கும் போது அறிஞ்சேன், கர்த்தர்ட்ட பேசும்போது பதறி பேசக்கூடாது. நாம மனுஷன், அவர் ஆண்டவர். அதனாலதான் நீங்க நல்லா பாருங்க, எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து இந்த உலர்ந்த எலும்புகள் எல்லாம் பார்க்க சொல்றாரு. பார்த்ததுல இதெல்லாம் என்ன தெரியுமா? ஆமா ஆண்டவரே, இது என்ன ஆகும் அப்படின்றாரு.
ஆகும்.
அப்ப உடனே சொல்ற, ஆண்டவரே நீங்க இதை எல்லாம் நடந்துரும் அப்படியா சொன்னாரு.
நீங்க நினைச்ச
ஆண்டவரே எனக்கு தெரியாது ஆண்டவரே, இது உமக்கு தெரியும். என்ன ஞானமான ஒரு பதில்.
தெரியும்.
சகரியா கூட இதை சொல்லுவாரு, எனக்கு இது அறியாது ஆண்டவரே அப்படின்னு. அப்போ ஆவியில நடத்தப்படுறவங்க ரொம்ப ஞானமா நடந்துக்கிட்டாங்க. நம்ம ரொம்ப எமோஷனல், ஒரு கூட்டத்துல ஒரு கொஞ்சம் ஆட்ட பாட்டம், ஒரு மியூசிக் எல்லாம் அப்படி நம்ம வந்த உடனே நம்மளும் வந்து என்ன செஞ்சிடறோம், சில நேரங்கள்ல அப்படி சொல்லிடுறோம். ஆனா அதை ஒண்ணுமே செய்யறதே இல்லை. அதான் தேவ சமூகத்திலே பதறி ஒன்று நீ சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. அப்போ எனக்கு அன்பானவர்களே, ஆனா இன்னைக்கு நாம தியானிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவேளை பலவித சிக்ஷைகள், பலவித தண்டனைக்குரிய காரியங்கள் இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல நம்மளை நினைக்கா சொல்ல முடியாத திடீர்னு ஒரு பிரச்சனைகள், நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில பிரச்சனைகள், குடும்பத்துல வேலையில ஏதாவது ஒண்ணுன்னா, அப்ப நம்ம தேவனுக்குரிய காரியத்துல நம்ம எப்படி இருக்கிறோம்? அப்ப அவருடைய நாமத்தை நம்ம வீணில வணங்குகிறவர்களா இருக்கிறோமா? இப்போ நான் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு வேகமா சொல்லி, தெரிஞ்ச பகுதின்றதுனால நான் உங்களுக்கு அவுட்லைன் மாத்திரமே சொல்ல நான் விரும்புறேன். அவருடைய வாழ்க்கையில ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். 3 வாக்குறுதியை கொடுத்தாரு. 3 வாக்குறுதியை மீறினாரு.
தேவன் அவருடைய வாக்குறுதி அவர் நிறைவேற்றணும்னு ஆண்டவர் அவரை திருப்பவுமா அவர் பின்மாற்றத்திலிருந்து அவரை திருப்பி எழுப்பி கட்ட செய்தார். அவர் மறுபடியும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி அவர் ஓட்டத்தை ஜெயமாக முடித்தார். அப்படிப்பட்ட ஒரு அவருடைய லைஃப் ஸ்டைல இன்னைக்கு நம்ம கொஞ்ச நேரத்துல நம்ம பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்துல கடகட நம்ம பார்த்துடலாம். வசனம் எழுதுறவங்க நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கு நான் வேதாகமா சாட்சியா எடுத்தது யாரு அப்படின்னா லைஃப் ஸ்டைல் பீட்டர், பேதுருவை நான் இன்னைக்கு அதை எடுத்திருக்கிறேன், அதை தியானமா நான் எடுத்திருக்கிறேன். அதாவது பேதுரு கர்த்தருடைய நாமத்தை வீணில வழங்காதபடி, அந்த தண்டனைக்குரியவராய் இவர் போகாதபடி, சிக்ஷைக்கு போகாதபடி கர்த்தர் அந்த பேதுரு கொடுத்த வாக்குறுதியை அவரிலே நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அதை தான் பார்க்கிறோம். எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா, முதல் பேதுரு குறித்து ஒரு சின்ன அவுட்லைன் சொல்லிடுறேன். சீமோன் அவர் பேரு. சீமோன் என்று சொன்னால் சொறி மணல் என்று பேர். போரு கர்த்தர் அதை என்ன செய்யறாருன்னா கேபா அப்படின்றார். கேபா அப்படின்னா ஹீப்ரு வேர்டு, பேதுரு அப்படின்னு சொன்னா தமிழ் வேர்டு, பீட்டர் அப்படின்னு சொன்னா இங்கிலீஷ் வேர்டு.
இங்கிலீஷ்.
இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பீட்டர் அப்படின்னு சொல்லும் போது பேதுரு, நம்ம பீட்டர்ன்றது கிரேக்க வார்த்தை, கேபா என்றது எபிரேய வார்த்தை. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம பேதுருன்றது தமிழ் வார்த்தை. சரி, இப்ப இவர் கொடுத்த ஒரு 3 வாக்குறுதியை நம்ம பார்க்கலாம். ஆண்டவரோடு இருக்கிறார். நம்மளும் இப்ப ஆண்டவரோடு கூட தான் இருக்கிறோம். நம்மளும் எமோஷனல் ஆகி நிறைய வாக்குறுதிகளை கொடுப்போம். நான் கூட நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தேன். நிறைய மீட்டிங்ஸ்லாம் ஒண்ணுமே இல்லாத காலத்துல போனா, ஆண்டவரே உமக்காக சர்ச் கட்டுவோம் ஆண்டவரே, உமக்காக நான் அதை செய்வேன் ஆண்டவரே, ஆண்டவர் எல்லா வேலைகளையும் எல்லாம் எழுதி போட்டு வந்துருவான் ஆண்டவரே, அப்படி இப்படின்ட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், ஊழியம் தான் அப்படின்னு ஏதாவது ஒரு மீட்டிங் போயிட்டா, ஒரு அகஸ்டின் ஜெபக்குமார் மீட்டிங் போயிட்டா இன்னும் கொஞ்சம் ஆவியில் அனல் ஆயிடும். ஒண்ணு எதையாவது ஒண்ணு போயிட்டு ஆண்டவரே உம்முடைய சித்தப்படி என்ன நடத்தணும்னு சொல்லவே மாட்டோம். எதையாவது ஒண்ணு எமோஷனலா சொல்லிடுவோம். பாருங்களேன், அதே மாதிரிதான். ஆனா கர்த்தர் அப்படி ஆலயம் கட்டணும்னு ஒரு வாஞ்சையில நாங்க சொன்னோம். ஆனா திருப்பி ஆண்டவர் எங்கிட்ட பேசினாரு, உன்னை ஆலயம் கட்ட வைப்பேன், ஆனா உன் கை மூலியமா நான் கட்ட வைக்க மாட்டேன், சாலமோன் மூலியமா எப்படி கட்ட வச்சனோ ஆனா அதுக்கான சவதரிக்கிற காரியங்களை உன் மூலியமா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த நாட்கள் ஒரு 3-4 வருஷங்களாக சில ஆலயங்களை கட்டுவதற்காக கர்த்தர் என்னை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். கர்த்தர் அப்போ அதை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அப்ப முதல் வாக்குறுதி இந்த பேதுரு சொல்றார், வாசிங்க, மார்க் 14:29, அதுக்கு அடுத்து 26:35, லூக்கா மார்க் 14:29, இன்னொருத்தர் எடுத்துக்கோங்க, மத்தேயு 26:35, லூக்கா 22:33. இந்த 3 வசனத்தை கொஞ்சம் வாசிங்களேன், ஏன்னா இது கொஞ்சம் இம்பார்ட்டன்டான வார்த்தை. ஏன்னா அவருடைய வாக்குறுதி.
மத்தேயு 26:35.
யாராவது ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி வாசிங்க.
அதற்கு பேதுரு, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் இடறல் அடையேன் என்றான்.
இது எத்தனாவது வசனம்?
14:29.
29. இயேசு என்ன சொல்றாரு? வாக்குறுதி, நான் மறுதலிக்க மாட்டேன் அப்படின்றார்.
மாட்டேன்.
அப்ப முதல் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? வாக்குறுதி என்ன? மறுதலிக்க மாட்டேன் அப்படின்னு. அப்பனா உங்களுடைய நாமத்தை நான் ஆண்டவரே வீணில வழங்க மாட்டேன் அப்படின்ற. ரெண்டாவது இப்ப வாசிங்க, மத்தேயு 26:35.
மத்தேயு 26:35. அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள்.
சரி, இப்போ அவர் என்ன சொல்றாரு? ரெண்டாவது, நான் மறுதளிக்க மாட்டேன் ஆண்டவரே, உமக்காக நான் மரிக்கவும் தயாராகிறேன். இது ரெண்டாவது வாக்குறுதி. மூணாவது வாசிங்க இப்ப லூக்கா.
அதற்கு அவன், ஆண்டவரே, காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன்.
இருக்கிறேன். இப்ப என்ன சொல்றாரு? சிறைச்சாலைக்கு நான் போவேன்னு சொல்றாரு. அப்ப நீதிமானுடைய வாய் ஆரோக்கியமானது, அது ஜீவ விருட்சமானது. ஒரு அதிகாரத்தை கர்த்தர் எங்க வைக்கிறாரு? நம்முடைய நாவிலே வைக்கிறார். அப்போ கர்த்தருடைய நாமத்தை நம்ம வீணிலே வழங்காது இருப்பார். வீணிலே வழங்குகிறவனை கர்த்தர் தண்டியாமல் விடார். அப்போ இப்போ பேதுரு இவர் சொன்ன இந்த வார்த்தைய அவர் நிறைவேற்றி ஆகணும், இதை காப்பாற்றி ஆகணும். கரெக்டா இல்லையா?
எஸ்.
ஆனா அவர் அப்படி செஞ்சாரா? அடுத்த 3 காரியம் என்ன? 3 வாக்குறுதியை கொடுத்தாரு. அடுத்த 3 என்ன ஆயிடுச்சு? மத்தேயு 26, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 70, 72, 74, இந்த 3ல எனக்கு தெரியும். முதல்ல என்ன சொல்றாரு? அரண்மனை முற்றத்துல வரும்போது இவங்க யாரு அப்படின்னு சொன்னா, இவங்களை கேள்வி கேட்கிறவங்க யாருன்னு சொன்னா, இவங்க வந்து இயேசுவை உள்ள விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து வெளியில வந்து ஒவ்வொருத்தரா இயேசு கூட இருக்கிறவங்களை, இவங்க இயேசு கூட இருக்கிறியா அப்படின்னு கேட்டு கேட்டு உள்ள அனுப்புறதுக்காக அவங்க இருக்கிற ஆட்கள் அவங்க. அதாவது கிளர்க்குன்னு சொல்லலாம் நம்ம சிம்பிளா சொல்லணும்னா. இவர் அந்த இடத்துல போய் நிக்கிறாரு. ஆனா தைரியம் தான் கொஞ்சம். அங்க போய் தைரியமா நிக்கிறார், இந்த விஷயம் தெரிஞ்சு நிக்கிறார். அப்படி கேட்கும் போது தான் நீ வந்து எது இருக்கிறியா அப்படின்னு கேட்கிறார்.
இவங்களோட தானே இருப்ப.
அப்ப முதல் காரியம் என்ன செய்யறாரு? எனக்கு தெரியாது.
தெரியாது.
ரெண்டாவது 72வது வசனத்தை சொல்லும் போது இந்த மனுஷனை நான் அறியேன் அப்படின்றார். 74ல இன்னும் ஸ்ட்ராங்கா அடிக்கிறார். எப்படின்னா சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் அப்படிங்கிறார். இப்ப இந்த 3 விதத்திலேயே என்ன செய்யறாரு? மறுதளிக்கிறார். இப்ப இந்த பேதுரு தண்டனைக்குரியவரா மாறுறார், சிக்ஷைக்குரியவரா மாறுறார். அப்ப தேவன் இந்த பேதுருடைய வாழ்க்கையில அவர் கொடுத்த வாக்குறுதியை எப்படி நிறைவேற்றுகிறார்? இன்னைக்கு நம்ம உண்மையா ஆவியில நிரம்பி ஒரு காரியத்தை வாக்கு கொடுத்திருந்தோம்னா அதுல தேவன் நமக்கு உதவி செய்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற நமக்கு அவர் எபினேசரா இருக்கிறார்.
எஸ்.
அதனாலதான் அவர் எபினேசர். அவருடைய பேர் எபினேசர் அப்படின்னா கர்த்தருடைய காரியத்துக்காக உன்னை நான் செய்வேன் ஆண்டவரேன்னு நான் அன்பா சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? அவர் அந்த அன்புல தான் சொன்னார், வேற எதுலையுமே சொல்ல. ஆண்டவரே நான் மறுதளிக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் யார் மறுதளிக்க நான் மறிக்க கூட தயார் ஆண்டவரே, உங்களுக்காக நான் ஜெயில போவேன் ஆண்டவரே. அந்த அளவுக்கு லவ் அண்ட் அஃபெக்ஷன் கூடவே இருந்தாரு. பேதுரு கொஞ்சம் தைரியசாலி தான், ஏன்னா மீன் பிஷர்மேன்ல கொஞ்சம் நல்ல தைரியசாலி தான். அப்ப பாருங்க, அப்படிப்பட்ட இருக்கும்போது இந்த வாக்குறுதியை அவர் வீதியில வழங்குறார். அரண்மனை முற்றத்துல, வாசல் மண்டபத்துல அவர் ஆண்டவரை மறுதளிக்கிறத நம்ம பாக்குறோம். இப்போ பின்மாற்றமா போயிட்டார். அவர் போனது இல்லாம ஒரு கூட்டத்தையும் கூட்டிட்டு போயிட்டார்.
கூட்டிட்டு போயிட்டேன்.
பிரதான சீஷன், மார்புல சாயிர சீஷனும் அவர் கூட போயிட்டார். அப்போ ஒரு மனுஷனால டோட்டலா எல்லாம் என்ன செய்யறாங்க, பேக் ஃபார்வர்டா போயிட்டாங்க. இப்ப ஆண்டவர் அந்த ஊழியத்தை கட்டுறார் பாருங்க. அந்த ஊழியத்தை யோவான் 21ஆம் அதிகாரத்துல நீங்க அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 3 டைம்ஸ் கேட்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுனால நான் ஷார்ட் அவுட்டா பண்றேன். ஃபர்ஸ்ட் 3 டைம்ஸ் பேதுரு வாக்குறுதி கொடுக்கிறார். செகண்ட் 3 டைம்ஸ் அவர் மறுதளிக்கிறார். ஆனா இயேசு விட அந்த வாக்குறுதியை அவருக்கு நிறைவேற்றும்படி, அந்த பேதுருவை தண்டனைக்கு தப்புவிக்கும்படி, சிக்ஷைக்கு அவரை தப்புவிக்கும்படி அவர் மறுதளித்தா கூட என்ன சொல்றாரு? நீ புடமிடப்படு பிசாசு கேட்டுக்கொண்டான், ஆனா நானும் உனக்காக உன் விசுவாசம் ஒளிந்து போக கூடாது ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன். ஏன் ஒருவருக்கு ஒரு நம்ம ஒருவர் இப்படி ஜெபிக்கிறோம் அப்படின்னா, இதுதான் புடமிடப்படுகிறது நல்லது, இதனால நம்ம சுத்த பொண்ணா விளங்குவோம்.
இதுதான்.
ஆனா புடமிடுகிறது, அதாவது புடைக்கிறது, புடைக்கிறது அப்படின்னு சொல்றது சாத்தானுடைய வேலை.
ஆனால் விசுவாசம்
அப்ப புடமிடும் போதும் புடைக்கும் போதும் நமக்குள்ள நடக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா? சொல்லு சாமி. புடைக்கிறது, புடமிடுகிறது. புடைக்கும் போது நம்மளால ஜெபிக்க முடியாது, வேதம் வாசிக்க முடியாது, நம்ம தேவனுடைய காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. அப்ப சாத்தான் நம்மளை புடைத்து விட்டா அவனுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டான்னு அர்த்தம். ஆனா புடமிடும் போது கர்த்தர் ஒரு காரியத்துக்காக தான் நம்மளை புடமிட வைக்கிறார் அப்படின்னும் போது நம்முடைய விசுவாசம் பெருகும், நம்முடைய ஜெப வாழ்க்கை பெருகும், இன்னும் சமாதானம் நமக்குள்ள பெருகிட்டே இருக்கும். துன்பம், துயரம், கஷ்டம், அழுக, கண்ணீர் வந்துகிட்டே இருந்தாலும் உள்ளத்துல தேவ சமாதானம் நதியை போல ஓடிக்கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையை நம்ம ஜெயித்து நிக்க போறோம். அதுக்குதான் புடமிட்ட பின்பு நான் சுத்த பொன்னாக விளங்குவோம், மறுதளிக்க மாட்டோம், அவரை தூஷித்தர மாட்டோம்.
ஒன்னாக
அப்படிப்பட்ட காரியத்தை இங்க பேதுருவும் அதே நிலைமையில வரும்போது சூப்பரா ஊழியத்தை கட்டுறாரு பாருங்க. யோவான் 21ஆம் அதிகாரத்துல ஒரே காரியம் முதல் கேட்கிறார், இவர்களிலும் அதிகமாய் என்னை நேசிக்கிறாயா? முதல் வேர்டு. ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்துக்கு மத்தியில இவர் படகுல இருக்கிறாரு.
ம்.
அப்ப அங்கேயும் வந்து டிப்ஸ் கொடுக்குறாரு பாருங்க நம்ம ஆண்டவர், அங்கேயும் உதவி செய்யறாரு. என்னன்னா இவங்க இவ்வளவு ஃபிஷர்மேனு, அவங்களால என்ன செய்ய முடியல, மீன் அன்னைக்கு எடுக்க முடியல. இவரோ மீன் எனக்கு பசியா இருக்கு, பிள்ளைகளே புசிக்க ஏதாவது இருக்கா?
உண்டா?
இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து அதான் கேட்கிறார், பிள்ளைகளே நான் எனக்கு புசிக்க ஆகாரத்தை நீங்க கொடுப்பீங்களா? ஆகாரம் எது? தேவ சித்தத்தை செய்வது மாத்திரமே எனக்கு ஆகாரம். அழிந்து போகிற ஆத்துமாக்களை, அழிந்து போகிற ஆத்துமாக்களை நம்ம சம்பாதித்து கொடுப்பதுதான் அவருக்குரிய போஜனமா இருக்கிறது. அதை நம்ம கொடுக்கும் போதுதான் இன்னைக்கு அந்த வார்த்தை, பிள்ளைகளே எனக்கு புசிக்க ஏதேனும் உண்டா என்று கேட்கிறார். அப்போ அந்த இடத்துல உடனே இந்த பக்கம் வலைய போடணும்னு திரளான மீன். அப்போ யோவான் சொல்றாரு, ஏ அவர் இயேசு அப்படின்னு. அவர் இயேசு அப்படின்னு இவன் நிர்வாணியா இருக்கிறான். நான் அதை எப்படி பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, கர்த்தரை விட்டு பின்மாற்றம் போகும்போதே ஆண்டவருடைய அருள் இல்ல, ஆண்டவருடைய பலன் இல்ல, ரட்சிப்புக்குரிய வஸ்திரம் இல்ல. நாமளும் ஆதாம் ஏவாள் எப்படி நிர்வாணிகளாய் இருந்தார்களோ அதே போல நம் வாழ்க்கை காணப்படுகிறது. ஆனா ஆண்டவர் ஊழியத்தை கட்டுகிறார். அப்ப கட்டும் போது ஆண்டவர்கிட்ட பேதுருட்ட சொல்றார், இவர்களையும் நீ அதிகமாக நேசிக்கிறார், இவர்கள்.